வணக்கம். வேலும் மயிலும் சேவலும் துணை. ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். நெற்றியிலே நீரணிந்து நெறியாக உனை நினைந்து பற்றினேன் உள்ளமதில் உன்னடி முருகா. முருகப்பெருமானை மனதார மனமுருகி நினைத்து முருகான்னு திருநீரை வச்சுட்டு போய் முருகன் பாதத்தை சரணடைஞ்சிட்டோம் அப்படின்னா முருகன் எல்லா விஷயத்தையும் முருகன் பார்த்துக்குவார். நீ தான் எனக்கு எல்லாமே, உன்னை விட்டா எனக்கு யாருமே இல்லை அப்படின்னு முருகனை மட்டும் நம்ம நினைச்சிட்டு மனசார போய் நின்னுட்டோம் அப்படின்னா, முருகன் காலில் புடிச்சு நின்னுட்டோம்னா முருகன் நம் கையை பிடிச்சி மேல தூக்கி கொண்டு வந்து நம்ம ஒரு இடத்துல நம்மளை உட்கார வச்சிருவார். நல்ல ஒரு இதுல உட்கார வச்சிருவார் முருகன். வேலவனே என்று தினம் வேண்டிடும் அடியவர்க்கு வேண்டும் வரம் தந்திடுவார் பாருமே. முருகப்பெருமானை டெய்லியும் எந்த ஒரு செயலை செய்யறதுக்கு முன்னாடி முருகனை நினைச்சிட்டு போனோம்னா அது எவ்வளவு பெரிய விஷயம், எவ்வளவு கஷ்டமான விஷயமா இருந்தாலும் ஈஸியா நடத்தி கொடுத்துருவார் முருகப்பெருமான். முருகப்பெருமான் வந்து நம்மளை எப்பவுமே கைவிட மாட்டார். வெற்றிவேல் முருகனுக்கு அரகரா அரகரோகரா.